சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ ஆசைப்பட்ட உறவிடம் சேர முடியாமல் யாராவது தடையாக இருந்து விடுவார்களா என்று நீ குழப்பமடைகிறாயா? நீ எடுத்த முடிவு உனக்கு சரி என்று படும்பொழுது பிறரை பார்த்து ஏன் பயப்படுகிறாய்? இதுதான் உனக்கான உறவு என்று நீ முடிவை எடுத்து விட்டாய் அல்லவா? பிறகு எதற்கு உனக்கு சந்தேகம்? நீ இப்பொழுது உன் மனதில் நினைத்து ஆசைப்படும் உறவுதான் உன்னோடு உன் கஷ்ட நஷ்டங்களை இறுதி வரை துணை இருக்கும் உறவு, த துணையாக வரப்போகும் உறவு. யாராக பிரித்து விடுவார்களோ என்று யாரும் பிரித்து விடுவார்களோ என்று பயப்படாதே. உன்னுடைய ஆசையில் நீ உறுதியாக இரு. யாருக்காகவும் நீ உன்னுடைய உறவை விட்டு கொடுக்காதே. என் அன்பு குழந்தையே, உன் மீது அக்கறையாகவும் பாசமாகவும் உனக்கு உண்மையாகவும் இருக்கும் உறவுகள் யார் என்று இன்னுமா உன்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை? உன்னிடத்தில் எதையுமே எதிர்பார்க்காமல் உன் அன்பை மட்டும் எதிர்பார்க்கும் உறவுகள் தான் உண்மையான உறவுகள். இறுதி வரை உன்னோடு யார் இருக்கிறார்கள் என்று முதலில் நன்றாக புரிந்து கொள். அவர்களை நீ எந்த நிலையிலும் இழந்து விடாதே. ஏனென்றால் இப்பொழுது இருக்கும் இந்த காலகட்டத்தில் உண்மையான அன்பும் உண்மையான பாசமும் எங்கும் கிடைக்காது என்று உனக்கும் நன்றாக தெரியும் அல்லவா? ஆனால் அது இப்பொழுது உனக்கு கிடைத்திருக்கிறது. அதை என்றும் தவறவிடாதே. எந்த ஒரு சூழ்நிலையிலும் இதை நீ இழந்து விடாதே. மீதும் கிடைப்பது உனக்கு மிகவும் கஷ்டமாகிவிடும். உன்னை சுற்றி நல்லவர்களும் இருக்கிறார்கள், அதே சமயம் கெட்டவர்களும் இருக்கிறார்கள். உனக்கு இப்படி ஒரு உறவா என்று அதை நினைத்து பொறாமைப்படவும் ஆட்கள் இங்கே உண்டு. ஆனால் அது எதுவும் நீ பொருட்படுத்தி கொள்ளாமல் உன் அன்பிலும் உன் பாசத்திலும் உன் உறவிலும் நீ உறுதியாக இருக்க வேண்டும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் நினைப்பதைப் போல உன் உறவை நான் எந்த சூழலிலும் இழக்க விட மாட்டேன். நீ ஒருமுறை கரம் பிடித்த அந்த உறவு இறுதி வரை உனக்கு மட்டும்தான். முதலில் நீ உன் அன்பிலும் உன் பாசத்திலும் உறுதியாக இருக்க வேண்டும். பிறகு உன் சாயப்பா அனைத்தையும் பார்த்து கொள்கிறேன். நான் உன்னோடு இருக்கும் வரை உனக்கு எதுக்கு பயம்? ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.